ஓவர் பசியா இருக்கு.
என்னடி சொல்ற?
அப்படியா?
ஆனால் ப்ராப்பராக கவர் போட்டு சாப்பிட்ணும். அப்புறம் கவர் பண்ணி அழகாக சாப்பிட்டுட்டு கவர் எடுத்துட்டு.
ஆமா.
என்ன மக்களே, எப்படி இருக்கீங்க? அதாவது எஃப்ஜே ஆதிரை இந்த ரெண்டு பேரோட வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி Kamurudin பாரு இவங்க ரெண்டு பேரோட வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவில் இவங்க Bigg Boss RealityShow விளையாடுறதுக்காக வரல, Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்து காமலீலைகளை காட்டுறதுக்காக வந்திருக்கானுங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக ஆதிரை வந்து ரொம்பவே எல்லை மீறி போயிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல எஃப்ஜே வந்து ஏம்மா உனக்கு எனக்கும் செட் ஆகாது, என்னோட நீ பெரிய பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஆதிரையை பொறுத்தளவுல எஃப்ஜே விடுற மாதிரியே தெரில. இன்னைக்கு ஆதிரை பண்ண இந்த கேவலமான விஷயத்த வேறொரு ஆண் வந்து வேறொரு பெண் கிட்ட பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அது பெரிய வைரலா இருக்கும், பெரிய பேசுபொருளா இருக்கும். அதே நேரத்துல ஆதிரை ஒரு பெண் அப்படிங்கிறதுனால இது அவ்வளோ பெரிய பேசு பொருள் ஆக்கப்படல அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, ஆதிரை வந்து இந்த இடத்துல மட்டும்தான் பண்ணியிருக்காங்களா? இல்லையே, இதுக்கு முன்னாடியும் பல இடங்கள்ல அதாவது சபரி கிட்டலாம் நான் பிடிச்சிருவேன், நான்லாம் வெக்கப்பட மாட்டேன், கூச்சப்பட மாட்டேன், பிடிக்கணும்னு நினைச்சா பிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி பச்சையா பேசினால்தான் ஆதிரையை பார்த்து சபரியெல்லாம் தெரிச்சு ஓடி இருக்காரு. அந்த அளவு ஆதிரை வந்து ரொம்பவே எல்லை மீறி போயிட்டு இருக்காங்க. அதாவது ஆதிரை இருக்கிற இடத்துல ஆண்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிற போர்டு தான் மாட்டி வைக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல சாப்பாடை வச்சு செக்ஸை வேற மாதிரி பேசுறாங்க. பாரு எனக்கு ரொம்ப பசிக்குதுங்கிறாங்க. கமருதீனை பொறுத்தளவு நீ எப்ப சாப்பிடுவ அப்படின்னு கேட்கிறாரு. பாரு வந்து எனக்கு டைமிங்லாம் இல்லை, விடிய காலையிலையும் சாப்பிடுவேன், மத்தியானமும் சாப்பிடுவேன், ராத்திரியும் சாப்பிடுவேங்கிறாங்க. கமருதீன் வந்து என்னதான் சாப்பிட்டாலும் கவர் போட்டுட்டு தான் சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்சுட்டு கவரை தூக்கி போடணும் அப்படிங்கிற மாதிரி படு கேவலமா பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது கமருதீன் வந்து ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கம்பு சுத்திட்டு வர்றீங்க. எப்பா கமருதீன் அதுக்கெல்லாம் ஒர்த்து இல்லப்பா. இந்த ஒரு விஷயத்துக்காக சொல்ல, சக போட்டியாளரை மனுஷனா கூட மதிக்காம பல இடங்கள்ல அவங்கள அசிங்கப்படுத்துறது, ப்ரொவோக் பண்றது, மார்க் பண்றது, கேவலப்படுத்துறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, இப்படிப்பட்ட ஒருத்தன் எப்படி நல்லவனா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதே மாதிரியே பார்வை பொறுத்தளவுல என்னதான் கேம் அவங்க சூப்பரா விளையாண்டாலும் சமூக வலைதளங்கள்ல இவங்க எதுக்கு வைரல் ஆனாங்களோ அதே வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்க அரோராவை பொறுத்தளவு போன வாரம் துஷார்கிட்ட எப்படிலாம் பேசினாங்க, எவ்வளோ கேவலமா நடந்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனை பொறுத்தளவுல ஆதிரை, எஃப்ஜே, அரோரா, கமருதீன் இவங்க எல்லை மீறி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பா VijaySethupathi கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத நம்ம போன வாரமே சொல்லியிருந்தோம். போன வாரம் VijaySethupathi இதெல்லாம் கண்டிச்சிருந்தார் அப்படின்னா இந்த அளவு தரம் கட்டு விளையாட மாட்டாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவு ரொம்பவே ஒஸ்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே Vijay டிவி பொறுத்தளவுல கனியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே 1 hour episode release பண்ணியிருக்கானுங்க. ஆமாங்க, என்னமோ கனி வந்து நடுநிலையா நடந்துக்கிற மாதிரியும், ஆனா வியானா பாரு இவங்க ரெண்டு பேரும் தான் வேணும்னே பிரச்சனையை கிரியேட் பண்ற மாதிரியும் இன்னைக்கான எபிசோட காட்டியிருக்கானுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து ராத்திரி என்ன சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஆமாங்க, நேற்று ராத்திரி சபரியை பொறுத்தளவுல கனி எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா உட்கார வச்சு பேசுறாரு. அதாவது நாளைக்கெல்லாம் இவங்களை சும்மாவே விடக்கூடாது, டாஸ்க் கொடுத்து ஃபன் பண்ணிடணும். குறிப்பா வியானாவை பொறுத்தளவுல இன்னைக்கு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா, அதனால நாளைக்கு வியானாவை டார்கெட் பண்ணி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சபரி ஒரு சதி திட்டம் எல்லாமே திட்டுறாரு. கனியை பொறுத்தளவுல வச்சு செய்யுங்கடா அப்படிங்கிற மாதிரி அப்ரூவல்லாம் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சைடு வியானாவை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிற மீதமுள்ள போட்டியாளர்கிட்ட பேசுறாங்க. அதாவது எஃப்ஜேயா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் உங்க எல்லாரையும் ஓவர் ஷேடோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் ரொம்பவே ஃபன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றதுக்கு பாக்குறாங்க. நீங்க விட்டுறாதீங்கப்பா, உங்க கேமை நீங்க ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சுபிக்ஷா, ரம்யா, திவாகர் இவங்க எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே திவாகரை பொறுத்தளவுல சபரிகிட்ட டைரக்டா சண்டை போடுறாரு. எப்பா நீ நல்லவனா உன்னை காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக மற்றவங்களை இழிவுபடுத்துற, அதை கொஞ்சம் நிப்பாட்டி இருக்க, உன் மேல இருக்கிற தவறு உனக்கு தெரிய மாட்டேங்குது, அதே நேரத்துல மற்றவங்க சின்ன தவறு பண்ணாலும் அதை பெருசுபடுத்துற, மற்றவங்களை தப்பா காட்டுற அப்படிங்கிற மாதிரி சபரியோட முகத்திரையை கிழிச்சு எடுக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு தான் ராத்திரி வந்து படுக்கிறாங்க. காலையிலே பார்த்தோம் அப்படின்னா ரம்யா வந்து சபரிகிட்ட ஓப்பனா சொல்றாங்க, நான் ஏன் கேமா ஆடுறேன், நீ உன் கேமா ஆடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சுபிஷாவும் அதே மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, சபரியை பார்க்கவே முடியாது. சபரி ஒதுங்கிட்டாரு. கனிகிட்ட மட்டும் ஒரு வாட்டி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, ஏக்கா நம்ம நேற்று போட்ட பிளான் வேற, ஆனா யாரோ இவங்க மண்டையெல்லாம் கழுவி இருக்காங்க, நான் போய் சொன்ன யாருமே கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சபரி வந்து கனிகிட்டெல்லாம் பேசியிருந்தாங்க. இது எதையுமே எபிசோட்ல காட்டல. அதாவது இவங்க எதுவுமே சதி திட்டம் தீட்டல, நார்மலா பாருவும் வியானாவும் மட்டும்தான் பிரச்சனையை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க Vijay TV. வேற ஒன்றும் இல்லைங்க, கனி எதுக்காக கேப்டன் ஆக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம். அதாவது கடந்த 2 வாரங்கள்ல கனி Bigg Boss வீட்டுக்குள்ள சகுனி வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பேர் டோட்டலா டேமேஜ் ஆயிருச்சு. சூனியக்காரி அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ மக்கள் வந்து கனியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பேரை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாரம் கனியை கேப்டன் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அதே வேலையை தான் Vijay TV பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல காலையிலேயே பாரு எஃப்ஜே இந்த ரெண்டு பேருக்கு இடையில மோதல் வருது. அதாவது பாரு எழுந்து வந்த உடனே எஃப்ஜே ஒரு வேலை கொடுக்குறாரு, டாஸ்க் கொடுக்குறாரு. பார்வை பொறுத்தளவுல நான் டீ குடிக்காமலாம் என்னால் பண்ண முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே எஃப்ஜே வந்து இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குது, டீ கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க தானே போடுவாங்க, போடக்கூடாது, பிரவீன் நீங்க கிச்சன்ல இருக்காங்க வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி பிரவீனா கூப்பிடுறாரு. அந்த இடத்துல பார்வை பொறுத்தளவுல இது என்னப்போ ஓவர் பவரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல கனியை பொறுத்தளவுல எப்பா உங்களை பொறுத்தளவுல நீங்க அவங்களுக்கு டாஸ்க் கொடுக்கலாமே தவிர ஒரு ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை தடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
இதே விஷயம் போன வாரம் நடந்துருந்துச்சு அப்படின்னா கனியை பொறுத்தளவுல ஒரு போராட்டமே நடத்திருப்பாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க எங்களை சமைக்க விட மாட்டேங்காங்க, அவங்க சாரி கேட்கிற வரைக்கும் நாங்கள் சமைக்க மாட்டோம், நாங்கள் பட்டினி கிடந்து சாக போறோம் அப்படிங்கிற அளவுக்கு கனி ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஆமா தானங்க, கடந்த 2 வாரங்களா கனி அதை தானே பண்ணாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல நடுநிலையா பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வியானா கிட்ட எஃப்ஜே ஒரு வேலை கொடுத்துருக்காரு. அதாவது Bigg Boss வீட்டில் அவர் கபோர்டில் இருக்கிற அவரோட ட்ரெஸ்ஸை சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறது தான் வியானாவுக்கு எஃப்ஜே கொடுக்குற டாஸ்க். வியானா கொஞ்சம் கொஞ்சமா அவரோட ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஆதிரையும் வியானா கிட்ட வேலை சொல்றாங்க. வியானாவை பொறுத்தளவுல எனக்கு 2 கை தான் இருக்கு, நான் எஃப்ஜே சொன்ன வேலையை தான் பார்க்க முடியும், நீ சொல்றதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகுது. ஆதிரையை பொறுத்தளவு நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி கனிக்கிட்ட அந்த பிரச்சனையை கொண்டு போறாங்க. கனியும் வியானாட்ட வந்து கேட்கறாங்க. வியானாவை பொறுத்தளவு கனிக்கு தரமான செருப்படி கொடுக்குறாங்க. என்னக்கா இதெல்லாம் ஒரு பிரச்சனை நீ அவங்க சொல்றாங்க, அதையும் கேட்டுட்டு நீ வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, நீ ஒரு கேப்டனா நடந்துக்க, எதுக்காக ஒரு தலை பட்சமா நடந்துகிட்டு இருக்க? உன்னை பொறுத்தளவுல அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்கன்னா என்கிட்டயும் வந்து கேட்டதுக்கு அப்புறமா தானே விசாரணை நடத்தணும். அவங்க சொல்றதை நம்பிக்கிட்டு என்கிட்ட வந்து கேட்கறத பார்க்கும்போது கேவலமா இருக்கா, கேப்டனா நடந்துக்க அப்படிங்கிற அளவுக்கு கனிக்கு தரமான செருப்படி கொடுக்குறாங்க. ஆனா கனியை பொறுத்தளவுல அவங்களோட ஜால்ராக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக முந்தி அடிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதாவது எஃப்ஜே ஆதிரை இந்த 2 பேரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா எஃப்ஜேயா இருக்கட்டும் ஆதிரையா இருக்கட்டும் ரொம்பவே ரூடா தான் நடந்துக்கிட்டாங்க வியானா கிட்ட. வியானாவுமே அதை மார்க் பண்ணி கடந்து போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது எஃப்ஜே வந்து என்னதான் எல்லை மீறினாலும் இவங்க கோவப்படாம இவங்களும் சிரிக்கிறத பார்த்தோன்னே எஃப்ஜேக்கு இன்னும் இரிட்டேட் ஆயிருது, அவர் இன்னும் கோவப்படுறாரு. பாக்குறதுக்கு செம ஃபன்னா இருந்துச்சு லைவ்ல. ஆனா எஃப்ஜே மார்க் பண்ணதா இருக்கட்டும் இரிட்டேட் பண்ணதா இருக்கட்டும் இது எதையுமே எபிசோட்ல காட்டல. எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவியை பார்த்து நம்ம கேட்டுதான் ஆகணும். இப்படி இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வியானாவை பொறுத்தளவுல யூனிஃபார்ம் போடாம சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அதையும் ஆதிரை பார்த்து இவங்க விதிமீறல் பண்ணிட்டாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கனியுமே 20 தோப்பு கரணம் போட சொல்றாங்க. வியானா வந்து நக்கலா தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிட்டப் வந்து பாதி கூட அவங்க உட்காரல, சும்மா சும்மா உட்கார்ந்து எழுப்புனாங்க. கனிக்கு ஒண்ணுமே சொல்ல முடியலங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வியானாவை பொறுத்தளவுல எஃப்ஜேயோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல சுபிஷா வந்து திரும்ப வியானா கிட்ட ஒரு வேலை சொல்றாங்க. வியானாவை பொறுத்தளவு நான் எஃப்ஜேக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே எஃப்ஜே வந்து ஏன் வேலையை நீ செய்ய வேண்டாம், சுபிக்ஷா சொன்ன வேலையை செய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வியானா வந்து நீங்க செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, எனி செய்ய சொன்னா நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. உடனே எஃப்ஜே காண்டாயிடுறாரு. என்ன இது, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க, என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ரூல்ஸ் பிரேக் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறான். ஏய் உன்னோட காதலி உங்ககிட்ட ஒரு டாஸ்க் சொன்னதுக்கே நீ செய்ய மாட்டேன்னு, ஆனா நீ மத்தவங்க எல்லாரையும் திரும்ப திரும்ப வேலை வாங்கிட்டே இருக்க. உண்மையாவே சொல்றேங்க, எஃப்ஜேயோட ட்ரெஸ்ஸை மட்டும் ஒரு 5-6 தடவை Bigg Boss வீட்டுல இருந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு Viyana கொண்டு போயிருந்தாங்க. ஆனா எஃப்ஜே வந்து பல இடங்கள்ல மார்க் பண்றது நமக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். நார்மலா ஒரு ஆள்கிட்ட ஒரு வேலை சொல்றதுங்கிறது வேற, வேலை சொல்லிட்டு அவங்கள கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா யாருக்கா இருந்தாலும் காண்டாகும். அந்த வகையில Viyana கோவத்துல பேசுனதோ பண்ண முடியாதுன்னு சொன்னதோ என்ன பொறுத்தளவு தவறு இல்லை அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆதிரையா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் கனிகிட்ட போய் ஒப்பாரி வைக்கிறாங்க. அதாவது நாங்க சொல்ற வேலைகள் எதையுமே அவங்க செய்ய மாட்டேங்காங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட போய் கேட்கறாங்க. கனியுமே வியானாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்பெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்கு Viyana தரமான பதிலீடு கொடுத்தாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுல டீம் பிரிச்சிருக்கீங்க, அதுல நானும் ஒரு டீம்ல இருக்கேன், அந்த வேலையில நான் சரிவர பண்ணல, இல்லைன்னா மைக் மாட்டல தூங்குறேன் அப்படின்னா நீங்க டாஸ்க் கொடுங்க, பனிஷ்மெண்ட் கொடுங்க, நான் பண்றேன். அதை விட்டுட்டு சூப்பர் டீலர்ஸ் வீட்டுல இருக்கிறவன் சொன்ன வேலையை நான் செய்யல அப்படிங்கறதுக்காக நீங்க பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா என்னால செய்ய முடியாது. அது விதிமீறலா இருந்தா கூட அதற்கான பனிஷ்மெண்ட் என்ன Bigg Boss தர்றாரோ அதை நான் வாங்கிக்கிறேன், நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டைரக்டா கனியோட மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றாங்க. கனிக்கு என்ன பண்றதுனே தெரியல, இதெல்லாம் ரொம்ப ஓவரா போறீங்க, இதெல்லாம் விதிமீறல், Bigg Boss எல்லாம் எப்பவும் வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறாங்க. அதாவது கனி கதறத பல இடங்கள்ல பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பார்வ மாதிரியோ கமருதீன் மாதிரியோ டைரக்டா சண்டை போடுறவனை கூட மன்னிச்சிடலாம். ஆனா ஒன்னும் தெரியாம பின்னாடி இருந்து ஏத்தி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறான் பாருங்க, அவனை மட்டும் மன்னிக்கவே கூடாது. அந்த வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள கனி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கதை சொல்ற டாஸ்க் வருது. பார்வதியும் பிரவீன்ராஜும் அவங்க கடந்து வந்த பாதையோட கதைகளை சொல்றாங்க. உண்மையாவே பார்வை பொறுத்தளவுல நார்மலா கதை சொல்லி முடிச்சிட்டாங்க. அதே நேரத்துல பிரவீன் ராஜை பொறுத்தளவுல அவர் கடந்து வந்த பாதை அவ்வளோ கடுமையானது அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுல இருந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அதனாலதான் பல இடங்கள்ல பிரவீனை பொறுத்தளவுல கொஞ்சம் மெச்சூரிட்டியா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பிரவீனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ஹீரோவா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஓகே. ஆனா அவரை பொறுத்தளவுல நான் வில்லனா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாருல, அதனாலதான் மக்களுக்கு பிடிக்காம இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எதுக்குன்னா அவர்கிட்ட நிறையவே டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்டை காட்டினார் அப்படின்னா கண்டிப்பா பிரவீன் ராஜையும் மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் Viyana பார்வதி இவங்க பிரச்சனை தாங்க. அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல கிளீன் பண்றதுக்காக Viyana பார்வதி ரெண்டு பேருமே அங்க இருக்கிறாங்க. அங்க நிக்கிற சுபிஷா வந்து வேஸ்ட் பாக்ஸ்ல இருக்கிற குப்பையை கவர்ல கட்டி கொண்டு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா பாரு வந்து நான் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி வீம்புக்கு நிக்கிறாங்க. உண்மையாவே இந்த இடத்துல பார்வதி சொன்னதா இருக்கட்டும், இல்லைன்னா பெருக்கின குப்பை வர மாட்டேங்குன்னு Viyana சொன்னதா இருக்கட்டும், வேணும்னே வம்புழுத்த மாதிரி தான் நமக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆமாங்க, வேணுக்குன்னு வம்புழுக்கிறதுல தவறு இல்லையே.
நேற்று ராத்திரியே இவங்க டீமா உட்காந்து வியானாவையும் பார்வதியும் காலி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து எல்லாரும் வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்களும் பதிலுக்கு பண்றதுல எந்த தவறுமே கிடையாது. அதுலயும் குறிப்பா இந்த வார தலையா இருக்கிற கனியும் இவங்களோட சதி திட்டத்துல இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க எல்லாருக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி வியானாவா இருக்கட்டும் பார்வா இருக்கட்டும் அவங்களுக்கு எதிராக பேசுற எல்லாரையும் கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே பாக்குறதுக்கு செம ஃபன்னா என்டர்டெயினா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல எஃப்ஜேயா இருக்கட்டும் ஆதிரையா இருக்கட்டும் இவங்களோட செயல்கள் ரொம்பவே எல்லை மீறுது அப்படின்னு சொல்லலாம். இந்த சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஆதிரையை பொறுத்தளவுல எஃப்ஜே கிட்ட அந்த கர்மத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, என்னம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. இந்தம்மா பக்கத்திலேயே இருந்து சினிங்கிக்கிட்டு ஃபேண்டுக்குள்ள கையை வச்சு அமுக்குது. என்னத்த கருமத்தை பண்றா அப்படிங்கிறதே தெரியலங்க. அவ்வளோ கேவலமா ஆதிரையோட செயல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பார்வதியோட குப்பை பிரச்சனையா இருக்கட்டும், இல்லைன்னா வியானாவோட பெருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வியானா வந்து ஜக்கூசியில ஏறி நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதையும் கழுவிருங்க அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா சொல்றாங்க. அதுக்கு வியானாவை பொறுத்தளவு நான் இன்னைக்கு நிறைய வேலை பார்த்துட்டேன், என்னால இதை பண்ண முடியாது, நாளைக்கு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த எஃப்ஜே பொறுத்தளவுல ஆமா சாப்பாடு கொடுத்தா மட்டும் எவ்வளவு வேணாலும் திம்பாங்க, ஆனா வேலை மட்டும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்றாரு, மார்க் பண்றாரு. பாக்குற நமக்கே இரிட்டேட் ஆகுது. இந்த பொறுக்கி எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசுல தோணுச்சு. அந்த இடத்துல வியானாவை பொறுத்தளவுல எஃப்ஜே மாதிரியே பண்ணி காட்டுறாங்க. ஏன் இவன் இவ்வளவு கேவலமா இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வார்த்தை சொல்றாங்க. உண்மையாவே கேவலமானவன் தான் எஃப்ஜே அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே எனக்கெல்லாம் கிடையாது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கை கொடுக்குறானுங்க. அதாவது ஜூஸ் ஃபேக்டரி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறானுங்க. என்னடா டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல எல்லா சீசன்லயும் செம ஹிட்டான பொம்மை டாஸ்கை மொக்க பண்ணி விட்டாங்க. அதே மாதிரியே இந்த ஃபேக்டரி டாஸ்கை பொறுத்தளவுல 6வது சீசன்ல பட்டையை கிளப்பின டாஸ்க் அப்படின்னு சொல்லலாம். இந்த சீசன்ல மொக்கையா தான் கொடுத்துருக்கானுங்க. அதாவது இந்த ஜூஸ் ஃபேக்டரியோட ஓனரா சூப்பர் டீலர்ஸ் வீட்டில் இருக்கிற போட்டியாளர்களும் ஜூஸ் ஃபேக்டரிக்கு தேவையான பாட்டில்ஸை கொண்டு கொடுக்கறது Bigg Boss வீட்டில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதை குவாலிட்டி செக் பண்றதுக்காக Bigg Boss வீட்டில இருந்தும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில இருந்தும் ஒவ்வொரு நபர்களை தேர்வு பண்ண சொல்லி Bigg Boss சொல்றாரு. அது எந்த கேட்டகரி அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களை பொறுத்தளவுல ஸ்பீடா ஓட முடியாது, அதே மாதிரியே பேசி பொருளை விற்கிறதுக்கான திறமை அவங்க கிட்ட கிடையாது, ஆனா குத்தம் கண்டுபிடிக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கிற கேட்டகரியில ரெண்டு நபர்களை தேர்வு பண்ண சொல்லி Bigg Boss சொல்றாரு. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இதுலயும் வியானா மேல கனியோட அன்பு கேங் வன்மத்தை கொட்டுறாங்க. அதாவது கனியா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே வியானாவோட பேரை சொல்றாங்க. இதெல்லாம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்த வியானாவை பொறுத்தளவு ஒரு கட்டத்துல அழுதுடுறாங்க. என்னை எல்லாருமே கார்னர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு ஃபீல் பண்ணி அழுறாங்க. அதுக்கப்புறமா அழுது முடிஞ்சிட்டு திரும்பி வர்ற வியானாவை பொறுத்தளவுல எப்பா நீங்க எல்லாருமே லைனா சொன்ன உடனேயே என்னை கார்னர் பண்ற மாதிரி இருந்துச்சு, இருந்தாலும் ஓகே நான் நார்மல் ஆயிட்டேன், இனி என் பேரை எவன் சொல்லணுமோ சொல்லிக்கங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி மாசம் ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க. உண்மையாவே வியானாவோட கேம் பிளே வந்து பல பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வியானாவோட கேம் பிளே ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த கேட்டகரி அடிப்படையில அதிகமா குறை சொல்றது அப்படின்னா Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல பார்வதி, அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டை பொறுத்தளவுல திவாகர் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேரையுமே குவாலிட்டி செக் பண்றதுக்காக தேர்ந்தெடுக்கிறாங்க. டாஸ்க்கும் தொடங்குதுங்க. டாஸ்க்கை பொறுத்தளவுல பெருசா சுவாரஸ்யமெல்லாம் எதுவும் கிடையாது. சுவாரஸ்யமா நடந்தது அப்படின்னா குவாலிட்டி செக் பண்றவங்க இவங்க எத்தனை பாட்டில் கொண்டு வந்து கொடுத்தாலும் இது கிளியர் இல்லை அப்படிங்கிற மாதிரி தூக்கி எறிஞ்சதுதான் சுவாரஸ்யமா இருந்துச்சு. ரம்யா வந்து 10 பாட்டில் ஜூஸ் கொண்டு கொடுக்குறாங்க, அதுல 2 மட்டும் தான் செலக்ட் பண்றாங்க. ஆதிரையை பொறுத்தளவுல 8 பாட்டில் கொண்டு கொடுக்குறாங்க, அதுல 2 பாட்டில் செலக்ட் பண்றாங்க. சபரி வந்து 10 பாட்டில் கொடுக்குறாரு, அதுல ஒரு பாட்டில மட்டும் தான் செலக்ட் பண்றாங்க. சுபிக்ஷா வந்து 7 பாட்டில் ஜூஸ் கொடுக்குறாங்க, அதுல ஒரு பாட்டில் செலக்ட் பண்றாங்க. அந்த வகையில செலக்ட் ஆன பாட்டில்களோட எண்ணிக்கையின் அடிப்படையில ஓனர்களுக்கு Bigg Boss வந்து கரன்சி கொடுப்பாரு. அந்த கரன்சியை கன்ஃபெஷன் ரூம்லயே ஒரு உண்டியல் மாதிரி இருக்குது, அதுல போட சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த டாஸ்க் நாளைக்கு தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கனியோட அன்பு கேங் 2.0 வந்து முழுக்க முழுக்க வியானா பார்வதி இந்த ரெண்டு பேரையுமே டார்கெட் பண்றாங்க. இதனால வியானாவுக்கு இப்போ ஆதரவு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். மக்களை பொறுத்தளவுல பொதுவாவே என்னப்பா பாவமா இருக்கு அந்த புள்ள, எல்லாரும் சேர்ந்து அந்த புள்ளைய அடிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வியானாவுக்கு மக்கள் ஆதரவு பெருகிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கனிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக Vijay TV இவ்வளவு வேலையில பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனா கனி ஒரு சூனியக்காரி அப்படிங்கிற பேர் தான் அதிகமா பரவிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த சீசன்ல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல காம வெறி பிடிச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒண்ணு கண்டிக்கணும், இல்லைன்னா ஒவ்வொரு ஜோடிக்கும் தனியா ரூம் போட்டு கொடுங்கடா அப்படிங்கிற அளவுக்கு தான் ரொம்பவே ஒஸ்டா இந்த சீசன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே Bigg Boss வீட்டுல நடக்கிற கேவலமான விஷயங்களை Vijay TV மறைக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா கனி, எஃப்ஜே, சபரி இவங்களுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக இவங்க பண்ற தவறுகள் எதுவுமே 1 hour எபிசோட்ல காட்ட மாட்டேங்கானுங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.